சிம்மராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க தான் சிம்மராசிக்காரங்க. தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் மற்றவங்க எல்லாருமே வந்து சிம்மராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, ஜாலியாக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்ப உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே உங்களை தேடி வருவாங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா சிம்மராசிக்காரங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை மறந்துட்டு மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் சிம்மராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் எட்டாம் இடத்திற்கு வரப்போகிறார். அடுத்த இரண்டரை வருடங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனி தான் வந்து ஆரம்பிக்க போகுது. அஷ்டம சனி வந்துருச்சு, அவ்வளோதான், சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையே முடிஞ்சுது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. அஷ்டம சனியால் வந்து உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்துமே கிடையாது. கொஞ்சம் கவனத்தோடும் நிதானத்தோடும் செயல்பட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. பெரிய சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் கொஞ்சம் தட்டு தடுமாறியக்கூடிய நிலைமைகள் கொஞ்சம் கொஞ்சம் வரலாமே தவிர மற்றபடி எந்த ஒரு ஆபத்துமே எந்த ஒரு சிக்கலுமே உங்களை தேடி வராது. மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீனராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், சனி பகவானுடைய ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை நடைபெறுகிறது. இந்த ஐந்து கிரகங்களும் பார்த்தீங்கன்னா வந்து சஞ்சாரம் பண்ணுறதுனால உங்களுக்கு அஷ்டம சனியோட ஆபத்து அப்படிங்கிறது முழுவதுமாக விலக போகுது. இதனால் அஷ்டம சனியால் ஆபத்தும் கண்டிப்பாக வரும். ஆனால் வந்து ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால அந்த அளவுக்கு பெரிய ஒரு ஆபத்து உங்களுக்கு கிட்ட வராது. சிம்மராசிக்காரங்க பயப்படுறது பார்த்தீங்கன்னா வந்து சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ராகு பெயர்ச்சி நினச்சி தான். ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, அதை கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனால் உங்களுக்கு சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து உங்களுக்கு நல்லது மட்டும்தான் பண்ண போகிறாங்க. அதனால எந்த ஒரு ஆபத்துமே கிடையாது. கடந்த ரெண்டரை வருடமாக பார்த்தீங்கன்னா வந்து சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கல. ஏன்னா கண்டக சனியாக இருந்துட்டு இப்போ வந்து அஷ்டம சனியாக வர்றாங்க. அதனால பார்த்தீங்கன்னா வந்து இப்போது எங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்குமா அப்படின்னு சிம்மராசிக்காரங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கடந்த ரெண்டரை வருடமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணுறதாக இருக்கட்டும், வேலை விஷயத்தில் நிறைய இழப்புகளை வந்து சிம்மராசிக்காரங்க கடந்த ரெண்டரை வருஷமாகவே சந்திச்சுட்டு வரீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் அதே மாதிரி தொந்தரவு தான் இருக்குமா, இல்லை வேலை கிடைக்குமா, இல்லை பொருளாதாரத்தில் நாங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவோமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி தான் வந்து சிம்மராசிக்காரங்க வைக்கிறீங்க. கண்டிப்பாக பொருளாதார வாழ்க்கையில் முன்னேற தான் போகிறீங்க சிம்மராசிக்காரங்க. கடந்த ஆண்டுகளில் கசப்பு, வேதனை, ஏமாற்றம் எல்லாமே இந்த ஆண்டுகளில் உங்களுக்கு படிப்படியாகவே குறைய போகுது. எதையுமே சிந்தித்து செயல்பட வேண்டும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற எந்த ஒரு செயலையுமே நீங்கள் செய்ய வேண்டாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் புதன் வந்து ஒரு அற்புதமான கிரகம். புதன் அமைந்து விட்டால் நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல தொழில், அதை நீங்கள் கடைசி வரைக்குமே இழக்க முடியாது. பிரச்சனைகள் வரக்கூடிய நாட்களில் குறையும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தட்டு தடுமாறிய தொழில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும்.
வெற்றி வீடு தேடி வரக்கூடிய அமைப்பை புதன் கண்டிப்பாக உங்களுக்கு தருவார். நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல எண்ணங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தவறான பாதையை நோக்கி போகாமல் இருந்தீங்க அப்படின்னாவே போதும், உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்துமே வராது. ஏன்னா சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய தவறான பழக்க வழக்கங்கள், தீய பழக்க வழக்கங்கள் நிறைய நபர்கள் வந்து அடிமையாக இருக்கிறீங்க. அதிலிருந்து கண்டிப்பாக நீங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் இந்த ஆண்டும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக மாறும். அப்படி அதிலிருந்து வெளியே வராமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடந்த ஆண்டுகளில் எந்த மாதிரி சிக்கலை கஷ்டத்தை சந்திச்சிங்களோ அது அப்படி மீண்டும் உங்களுக்கு இந்த ஆண்டுமே உங்களுக்கு தொடரக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. சிம்மராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சிம்மராசிக்காரங்க நிறைய விஷயங்களை கண்ணு முன்னாடி இழந்திருக்கிறீங்க. ஒருத்தருக்கு உதவி செய்ய போய் அங்கே வசமாக சிக்கிட்டு அதிலிருந்து வெளியே வர முடியாமல் இன்னுமே தவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் போய் யாரிடமாவது உதவின்னு கேட்டால் அவங்க பண்ண மாட்டாங்க. அதுவே உங்ககிட்ட வந்து யாராவது உதவின்னு கேட்டால் அவங்களுக்கு ஓடி போய் உதவி பண்ணுறீங்க தான் வந்து சிம்மராசிக்காரங்க. சிம்மராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவிலான கஷ்டமும் துன்பம் தான் அதிகமாகவே ஏற்பட்டு இருக்கு. சிம்மராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான், புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் அவங்களை தேடி வந்திருக்கும். சிம்மராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் சிம்மராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி சொல்லி காட்டிக்கிட்டு இருக்க மாட்டீங்க. சிம்மராசிக்காரங்க கஷ்டத்தை மறைச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் உங்க கூட இருக்கிறவங்க ஏதோ நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்னா வந்து பெரும்பாலான நபர்கள் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மீனத்தில் ஆறு மாதம் இருந்துவிட்டு மீண்டும் கும்பத்திற்கே வருகிறார். இந்த ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது எல்லா ராசிக்குமே நல்ல பலன்களை தரக்கூடிய நாட்களாக பார்க்கப்படுது. இந்த ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது அதில் குறிப்பாக வந்து சிம்மராசிக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே நிகழப்போகுது. ஏன்னா கடந்த ஆண்டுகளில் நிறைய கஷ்ட துன்பங்களை எல்லாமே சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. வரக்கூடிய இந்த ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது நீங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்படுறீங்களோ அதை எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஏன்னா சிம்மராசிக்காரங்க கேட்கறது என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட வந்து மூணு மாதம் ஆகுது, எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கல, தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொன்னீங்க, எதுவுமே எங்கள் வாழ்க்கையில் நடக்காமல் அப்படியே தான் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. சனி பெயர்ச்சி ஆரம்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு வருத்தப்பட்டிருக்கீங்களோ அதன் எல்லாமே உங்களுக்கு சனி பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தருவார். குரு பகவானுடைய பார்வை டைரக்டாக சிம்மராசிக்கிற மேலே இருக்கிறதுனால வேலை தேடி அலையிற நபர்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் இல்லை ஒரு பிரைவேட் ஜாப்போ ஐடி ஜாப்போ நீங்கள் எதை ட்ரை பண்ணாலும் வேலைக்கே அதிபதி பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவருடைய பார்வை டைரக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை நிச்சயமாக கிடைக்கும்.
தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழிலும் சரி வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு சிம்மராசிக்காரங்க ஒரு கம்பெனியில் நாலஞ்சு வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சிருப்பாங்க. இரவு பகல் பார்க்காம வேலை செய்வாங்க. தன்னோட சொந்த கம்பெனி நினைச்சு வேலை செய்வாங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த ஒரு மதிப்பு மரியாதை அந்த வேலை செய்கிற இடத்துல கிடைக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு சேர்ந்தவங்களுக்கு எல்லா சலுகையுமே கிடைச்சிருக்கும். இதை நினைச்சு நிறைய மனதளவில் வேதனைப்பட்டிருப்பீங்க சிம்மராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு, பதவி, பொறுப்பு எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்களோ சொந்தக்காரங்களோ விரைவில் உங்களுடைய பணத்தை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய இந்த ஆறு ஏழு மாதங்கள்ல நடக்க போகுது. திருமணமாகாத சிம்மராசி ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வரன் தேடி வரும். அதாவது வயதும் பார்த்தீங்கன்னா வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய எட்டாக்கனியாகவே பார்க்கப்படுது. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பெண் வீட்டிலேருந்து நிறைய டிமாண்ட் பண்ணுறாங்க. அப்படி இல்லைன்னா வசதி எதிர்பார்க்குறாங்க, அப்படி இல்லைன்னா வேலை, அப்புறம் நல்ல சம்பளம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிக்கலில் வந்து சிம்மராசிக்காரங்க மாட்டிக்கிறாங்க. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வரன் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த சிம்மராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து மறுவாழ்க்கை நோக்கி போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்திலேயே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சமூகம் நம்மளை எந்த மாதிரி பார்க்கும், இல்லை சொந்தக்காரங்க எப்படி நினைப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கிறீங்க. ஏன்னா வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தருடைய துணை இல்லாமல் அது ஆணாலும் சரி பெண்ணாலும் சரி சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய சிம்மராசி நேயர்களுக்கு வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி மூலமாக ஒரு ஆறு ஏழு மாத காலகட்டத்துக்குள்ள நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் உங்களுக்கு விரைவில் உண்டாகும். ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தையும் முழுவதுமாகவே வந்து சனி பகவான் நிவர்த்தி பண்ணிடுவார். அதனால கண்டிப்பாக உங்களுக்கு பெண்கள்கிட்ட உடல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து இந்த பிசிஓடி ப்ராப்ளம், நீர்க்கட்டி ப்ராப்ளம் இதெல்லாமே இருக்கிறதுனால விரைவில் உங்களுக்கு மருத்துவத்தால் அனைத்து நோய்களுமே விலகி போகுது.
விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் உங்களுக்கு உண்டாகும். சிம்மராசிக்காரங்களுக்கு வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் எல்லாமே விரைவில் மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. இனி வரக்கூடிய நாட்களில் சிம்மராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்தக்காரங்களும் உங்கள் மீது பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது. எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. எதையுமே யார்ட்டையுமே ஓப்பனாக ஷேர் பண்ணாதீங்க. அது என்னதான் சொந்தக்காரங்க நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள்ட்ட மட்டும் அதை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உடல் சார்ந்த பிரச்சனைகளால் நிறைய வந்து கஷ்டப்பட்டுட்டு வராங்க. உங்களுக்கு ம சனிப்பெயர்ச்சி மூலமாக உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு மருத்துவத்தால் விலகப் போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புண்டி புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும்.